அடிவாங்கியும் அடங்காத பாகிஸ்தான் நூர்கான் விமான தளத்தில் செய்யும் காரியம். இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மே மாதம் மோதல் இருந்தபோது இந்தியா சில முக்கியமான தாக்குதல்களை நடத்தியிருந்தது. அப்படித்தான் பாகிஸ்தான் ராணுவ தலைமையகத்தில் உள்ள நூர்கான் விமான தளத்தை இந்தியா தாக்கி அழித்தது. இதற்கிடையே அந்த விமான படைதளம் குறித்தும் அங்கு பாகிஸ்தானின் செயல்பாடுகள் குறித்தும் இப்போது சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மே மாதம் மோதல் ஏற்பட்டிருந்தது. அதாவது பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியது. இதனால் ஆத்திரமடைந்த பாகிஸ்தான் தேவையில்லாமல் அத்துமீறி இந்தியாவை தாக்கியது. அப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே சில நாட்கள் வரை மோதல் மாறி மாறி நடந்தது. இதற்கிடையே நூர்கான் விமான தளம் குறித்து சில கூடுதல் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது நூர்கான் விமான தளத்தை மறுசீரமைப்பு செய்யும் பணிகளை பாகிஸ்தான் ஆரம்பித்துள்ளதாம். அங்கு எடுக்கப்பட்ட சேட்டலைட் போட்டோக்கள் மூலம் இதை உறுதி செய்ய முடிவதாக பிரபல ஆங்கில ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்திலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கும் தூரத்தில் அமைந்துள்ள நூர்கான் விமானப்படை தளம் பாகிஸ்தான் விமானப்படையின் முக்கிய தளமாக பார்க்கப்படுகின்றது. கடந்த மே பத்தாம் தேதி இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலில் நூர்கான் விமானப்படை தளத்தின் ட்ரக்குகளும் தளமும் அழிக்கப்பட்டன. பாகிஸ்தானின் ட்ரோன் கண்ட்ரோல் சென்டராக அறியப்படும் இந்த தளத்தையே இந்தியா முடக்கியது. எந்த வகையான ஆயுதங்களை இந்தியா பயன்படுத்தியது என்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இல்லை. ஆனால் பிரம்மோஸ் அல்லது ஸ்கால்ப் வான்வெளி ஏவுகணைகளை இந்தியா பயன்படுத்தி இருக்கலாம் என சொல்லப்படுகின்றது. இந்திய விமானப்படையின் எல் யூ தேர்ட்டீன் ரக போர் விமானங்களிலிருந்து பிரம்மோஸும் ரஃபேல் போர் விமானங்களிலிருந்து ஸ்கால்ப் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக தெரிகின்றது. இந்தியா நடத்திய தாக்குதலில் அங்கிருந்த இரு ஓடுதளங்களும் அழிக்கப்பட்டன. மேலும் அருகிலுள்ள கட்டிடங்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டது. அப்போது எடுக்கப்பட்ட சேட்டலைட் படங்களில் இது தெளிவாக தெரிந்தது. இதற்கிடையே இந்தியாவின் தாக்குதலால் சேதமடைந்த பகுதிகளை பாகிஸ்தான் மீண்டும் சரி செய்ய தொடங்கியுள்ளதாக தெரிகின்றது. இது தொடர்பான சேட்டலைட் போட்டோக்களும் வெளியாகியுள்ளன. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா நடத்திய இந்த தாக்குதல் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக இந்த மாத தொடக்கத்தில் இந்திய விமானப்படையின் துணை தளபதி ஏர் மார்ஷல் நர்மதேஸ்வர் திவாரி சில முக்கிய தகவல்களை பகிர்ந்திருந்தார். அதாவது பஹல்காம் தாக்குதல் நடந்து இரு நாட்களில் பாகிஸ்தானில் உள்ள எந்த தீவிரவாத முகாம்களை தாக்கலாம் என்ற லிஸ்டை மத்திய அரசிற்கு விமானப்படை கொடுத்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி எங்கு தாக்குதல் நடத்தலாம் என்று இடங்கள் ஷார்ட் லிஸ்ட் செய்யப்பட்டது. மே ஆறில் தாக்குதலின் தேதி மற்றும் நேரம் இறுதி செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து மே ஏழாம் தேதி பாகிஸ்தான் மீதான தாக்குதலை இந்தியா ஆரம்பித்தது. பாகிஸ்தானில் இருநூறு கிலோமீட்டர் வரை சென்று தீவிரவாத முகாம்களை இந்தியா அழித்திருந்தது.